ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் கன்னி ராசிக்கு அப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க இந்த குரு பயிற்சி வந்து திருக்கணிதப்படி முப்பத் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து கண் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சி பலன்கள் வந்து க கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கும் கன்னியா லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் தான் இருக்குங்க அதாவது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் பொசிஷன் அப்புறம் இப்போ என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு பிளஸ் கோச்சாரத்துடைய நிலை இதை எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார குரு பயிற்சி பலன்கள் வந்து உங்களுக்கு தான் இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த குரு வந்து இப்போ பாக்கிய குருவாக மாறுறாரு அதாவது ரா கன்னிய ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்கும் இந்த ஒரு எட்டு டு ஆறு மாதங்கள் வந்து என்னென்னா அதுவும் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தாகவே உங்களுக்கு என்னென்னா ரொம்ப டிப்ரெஷன்ஸ் அதாவது கூட இருந்தவங்களே சில விஷயங்கள்லாம் பண்ணி அது உங்களால் பொறுத்துக்க முடியாமல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் ப்ளஸ் வந்து நம்ம வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிருக்கும் அதுல மன இறுக்கம் பயங்கரமான இது எதை தொட்டாலும் ஃபெயிலியர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துருக்கும் ஏன்னா ஜென்மத்துல உங்களுக்கு கேது இருக்கு இல்லையா அப்போ கேதுவும் சந்திரனும் இணையிறது நல்லது கிடையாது ஆனா இந்த பாக்கிய குரு உங்களுக்கு இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு குரு வந்து உங்க ராசியை பாக்குறாரு பிளஸ் கேதுவையும் பார்க்குறாரு அப்போது கேது நினைச்சாலும் கெட்டது செய்ய முடியாது கெடுபடல்கள் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சுத்தமா இருக்காது இந்த ஒரு வருஷத்துல நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சாதிக்க முடியுமோ அத்தனை விஷயங்களுமே சாதிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பாக்கிய குரு வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள்லாம் எல்லாம் கொடுக்க போகுதுண்ணா உங்களுக்கு குரு வந்து மூணாம் இடத்தை பார்க்குறது உங்களுடைய ராசியை பார்க்குறது அதுக்கப்புறம் மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம் அப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள முயற்சி பண்ணணும் அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் லக்ஷ்மி கடாக்சமான ஸ்தானம் பூரு புண்ணிய ஸ்தானம் தெய்வீக கடாட்சம் இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருக்கு அப்போ என்னன்னா இவ்வளோ நாளாக இருந்த விஷயங்களை காண்லி இப்போ உங்களுக்கு தெய்வமே நீங்கள் கும்பிடுற தெய்வமே துணை இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வருதுங்க இந்த பாக்கிய குரு அவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு செய்ய போறாருங்க வரைக்கும் வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து ப்ரெஷர் இருந்தாலும் இனி வந்து இருக்காது தொழில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஆகும் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் நிறைய பேர்த்த போய் உங்களுடைய பிஸ்னஸை பற்றியும் உங்களோட ஒர்க் பற்றியும் நீங்கள் சொல்லியிருப்பீங்க அது நிறைய படி ஏறி இறங்கியிருப்பீங்க பட் ஆனால் அந்த சைட்லேருந்து எந்த ரிப்ளேவும் இருக்காது அதனால கொஞ்சம் டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க என்னடா அதுன்னு மனக்கவலைகள் இருந்திருக்கும் ஆனால் இப்போது அந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒரு சைடில் இருந்து பல சைடில் இருந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும் அதனால் இந்த குரு பயிற்சியை வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க எதில் வந்து நீ உங்களோட உழைப்பை கொடுக்கறதுக்கு பொதுவாக ராசி வந்து உழைப்பை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க எப்போவுமே எனி டைம் தயாராக இருப்பாங்க ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆகிறது உறுதிங்க கேது வந்திருக்கு நீங்கள் நினைக்காதீங்க கேதுவோடைய பலன்கள்லாம் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் மாறும் அதாவது ராகு கேதுவோடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்குறது எதுனா குருவோடைய பார்வைங்க அதே மாதிரி கிடைக்கும் எதிர்பார்க்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து குரு பயிற்சி வந்து இடமாற்றத்தையும் கொடுப்பாருங்க உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி ஒரு சிலருக்கு வீடே மாற்றக்கூடிய அமைப்பு வேற ஊருக்கு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ப்ரைவேட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்கு இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நீங்க ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து வேலை பார்க்கணும் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அங்கே போய் இன்டர்வியூ உங்களோட பயோ உங்களோட ரெசிம்ஸ கொடுத்துருப்பீங்க நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க பட் ஆனால் இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இருந்திருக்காது இப்போ வந்து உங்களுக்கு மூணாம் இடம்ங்கிறதா வந்து கம்யூனிகேஷன்ஸ் இருந்து கம்யூனிகேஷன் வர ஆரம்பிச்சிடும் நீங்க அங்கே போய் ஜாயின் பண்ணக்கூடியது ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும் அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும் உறுதியாக உண்டுங்க படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் செலுத்தணும் ஞாபக மறதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா ராசியிலே உங்களுக்கு கேது இருக்கு இல்லையா பட் ஆனால் என்னென்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த பிரெயின் ஷார்ப்னஸ் குறிக்கக்கூடியது வந்து மூணாம் இடம் அந்த இடத்தவே குரு பார்க்குது அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறது ஞானம் ஸோ உங்களுக்கு இயற்கையிலேயே இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்க முயற்சி முழு முயற்சிகள் பண்ணும்போது அது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் நல்ல ரேங்க் ஹோல்டரா வர்றதுக்கு உண்டான அமைப்பு அதாவது நீங்கள் ஒன்றுமே படிக்கலைன்னா கூட இதில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டீச்சர்ஸே உங்களை என்ன செய்வாங்க பாராட்டுவாங்க அதே மாதிரி காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் காலேஜ் படிக்கிறாங்க இல்லையா அவங்க எல்லாமே வந்து நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குங்க பிஜி படிக்கக்கூடிய உங்களுக்கு அதாவது எம்சி பிஹெச்டி இந்த மாதிரி படிக்கிறீங்களா அவங்களும் வந்து என்னென்னா நல்ல ரேங்க்கில் நல்ல ஒரு ரொம்ப அற்புதமான மற்றவங்களால் பாராட்டப்படக்கூடிய அளவுக்குள்ள உங்களுடைய விஷயங்களை நீங்கள் முடிச்சிட்டு நல்ல முறையில் வெளியில் வரத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது வெளியில் வந்தவனே உங்களுக்கு என்ன விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் சாதிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானாகவே தேடி வரும் கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பொதுவாக ஒன்பதாம் இடத்துல வந்து குரு இருக்கிற அந்த டைமில் கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் உச்சத்துக்கு தூக்கி விடும் வரும் உங்களுடைய ராசியிலே கேது வேற இருக்காரு கேது தான் கலைக்குண்டான கிரகம் இவ்வளோ நாள் உங்களுக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்காம இருந்தா கூட இப்போ குரு அனுகிரகம் இருக்கு குரு பலம் வந்து பூரணமாக இருக்குது அப்போ கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நூத்துக்கு இருநூறு சதவீதம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஆனா எதுவுமே நீங்க முயற்சி பண்ணா மட்டும்தான் கிடைக்கும் நீங்க உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா கிடைக்காது தானா தேடி வராது ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்கு அதுக்கு உண்டான எஃபோர்ட்டும் நீங்க போடணும் குருவோடைய அனுகிரகம் பரிபூரணமா இருக்கனால கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்னன்னா நிறைய வாய்ப்புகள் வரும் அதே மாதிரி உயரிய ஆல்ரெடி சினிமா கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயரிய விருதுகள் பாராட்டுகள் அதே மாதிரி அவார்டு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இது கிடைக்கும் அதாவது நாளாக நீங்க யாரு என்னன்னு தெரியாம இருந்தா கூட உங்களோட உழைப்பை நீங்க போட்டுட்டே இருக்கும் போது உங்களை பத்தின விஷயங்கள் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்கப்போ கட்சி மேலிடத்துக்கு போகும் அதுக்கு உண்டான ஒரு பதவியை கொடுப்பாங்க நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இந்த பதவியெலாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க பட் ஆனா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கட்சி மேலிடமே கொடுக்கும் மக்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கு அப்போது அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறத என்னன்னா நல்ல பேர் சொசைட்டி நம்ம மதிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஒன்பதாம் இடம் தான் அப்போ இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மக்களா மக்களுடைய ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கும் திடீர்னு நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் வந்து பெரிய லெவல்ல பிரபலியமாக்கி விட்டுரும் உங்களைய அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமு பெண்களை பொறுத்த வரைக்கும்ங்க இப்போது வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு விஷயங்கள் செய்யணும் ஒரு ஆன்லைனில் ஒரு விஷயம் செய்யலாம் இல்லை ஒரு ஜாப் போகலாம் அப்படின்னு இருப்பீங்க பட் ஆனால் ஏதோ ஒரு நாள் நீங்கள் ஒரு தடை வந்துட்டே உங்களுக்கு அதே மாதிரி வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் கிடச்சிட்டு இருந்திருக்காது இப்போ வந்து கன்னியா ராசி இருக்கவங்களுக்கு அந்த பெண்களுக்கு அதாவது சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாத மாதிரி இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் வந்து வீட்டில இருந்துட்டே சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் அதாவது வந்து ஆன்லைன்ல பிசினஸ் பண்றவங்களுக்கும் சரி சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கும் இது நல்லா வந்து உங்களுக்கு உயர்வானதும் வெற்றியும் தேடி கொடுக்கும் உங்களுக்கு இதை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கணும் இந்த டைம்ல வந்து யோசிக்காதீங்க நீங்க இவ்வளவு நாளா யோசிச்சு வச்சிருந்ததை இப்போ வந்து என்ன செய்யுங்க நடைமுறைப்படுத்துங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மட்டும்தான் அதாவது குரு வந்து உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஐந்தாம்ங்கறதால திடீர் அதிர்ஷ்டம் தாய்வழி சொத்துக்கள் பொதுவா கன்னியா ராசி கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரமா கிடைக்காது இப்போ இந்த குரு பயிற்சி இருக்கனால இந்த பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு தானாவே கை கூடி வரும் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து அப்படிங்கும்போது அதை நீங்க விற்றுட்டு வேற பக்கம் போகக்கூடிய அமைப்புகளும் இருக்கு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கனால கொஞ்சம் பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்து அங்க நீங்க உங்களுடைய ப்ராப்பர்ட்டியோ அல்லது வீடு கட்டக்கூடிய விஷயங்களோ அது நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க ரொம்ப நாளா நீங்க ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு வந்திருப்பீங்க அந்த கோவிலுக்கு போக முடியாமையே போயிட்டு இப்போ வந்து என்னன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும் திடீர்னு ஒருத்தங்க வந்து இந்த கோவிலுக்கு நான் போறேன் நீங்க வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க நீங்க ஒரு புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் அதிகமாக இருக்கு கோவில் அதே மாதிரி குருநாதர் ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து குருநாதர் இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு குருநாதரை நல்லா தேடிட்டு இருந்திருப்பீங்க இப்போ உங்களுக்கு நல்ல குருநாதர் கிடைப்பாங்க நல்ல வழிகாட்டி கிடைப்பாங்க நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி ஒரு ஆன்மீகமாக இருந்தாலும் சரி குருன்னா என்னன்னா ஆன்மீகத்துக்கு மட்டும் கிடையாது அது ஸ்பிரிச்சுவல் மட்டும் கிடையாது உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியே என்னென்னா ஒன்பதாம் இடம் தான் ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதாவது குழப்பமான நிலையில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது அப்படின்னா சொல்லி கொடுக்கறதுக்கு தானாகவே ஒரு கைடு வந்துருவாங்க கைடுனா நல்ல வழிகாட்டி வழிகாட்டின் எந்த விஷயமே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒருத்தங்க நமக்கு வழிகாட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா எந்த விஷயமே எதிர்பார்க்காத நபர்கள் தான் குறிக்கும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்மளுடைய அப்பா நம்மக்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பாரா பார்க்க மாட்டார் நம்மளுடைய குழந்தை நல்ல நிலைக்கு வரணும் உங்களோட வளர்ச்சியை நினச்சி சந்தோஷப்படுற ஒரே ஜீவன் வந்து உங்களுடைய அப்பா மதா தந்தை தான் அப்போ அந்த தந்தை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் இடம் தான் அதே மாதிரி தான் குருவும் ஸோ ஒரு குரு அப்படிங்கிறது உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் இடம் தான் இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி நல்ல குரு கிடைப்பாங்க ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு உபாசனை எடுக்கிறது அதே மாதிரி மந்திரங்கள் பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ சித்தியாகும் இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள்னால தடைப்பட்டு போட்டு போய் போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் வந்து ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்துலையும் இருக்காரு அப்போ வந்து சின்ன சின்ன உபாசனைகள் எடுங்க அது வந்து கை மேலே உங்களுக்கு பலன்கள் அடைக்கும் பலன்கள் கொடுக்கும் கோவில்களுக்கு போகக்கூடியது சிறு தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வந்து என்னென்னா அலைச்சல்கள் இந்த தடவை கொஞ்சம் நிறையவே இருக்கும் அது வந்து உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ எதுவாக வேணா இருக்கலாம் பட் ஆனால் என்னென்னா குரு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா நீங்க யாரையாவது கம்யூனிகேட் பண்றது அதே மாதிரி செக்ல கையெழுத்து போடுறது உங்களுக்கு வந்து இந்த டைம்ல வந்து ரொம்ப ஆயிருவீங்க ஸோ அப்போ நீங்க எந்த விஷயத்தில் கையெழுத்து ஒரு லெட்டராக இருந்தாலும் அதை படித்து பார்த்துட்டு கையெழுத்து పోడనూ ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசியில இப்போ கேது இருக்காரு குரு பார்வை இருக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் பட் ஆனா இருந்தாலும் கன்னியா ராசி கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஈஸியா ஒருத்தங்க நம்புவாங்க அந்த நம்பிக்கைக்குரியவங்களே அவங்கள ஏமாத்திட்டு போவாங்க இது வந்து இயல்பு தான் சோ புதன் அப்படிங்கிறது வந்து பெற்றோர்களால் கைவிடப்பட்ட ஒரு கிரகம் இதை வந்து எப்பவுமே நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்போ கன்னியா ராசி கன்னியா லக்னத்துல பிறந்தவங்க எப்பவுமே ஒரு விஷயம் வந்து என்னென்னா நம்பணும் அதே நேரத்துல கவனமாவே இருக்கணும் ஏன்னா ஒரு நம் ஒருத்தங்க நம்ம நம்மள ஒரு பிஸ்னஸோ எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா குரு மூணாம் இடத்தை பார்க்குது மூணாம் இடம்கிறத எழுதுறது ரைட்டிங்கு கம்யூனிகேஷன் எல்லாமே நீங்கள் ஒரு விஷயம் பேசுகிறதா இருந்தால் கூட இந்த பேசுகிறதுனால அவங்க ரெக்கார்ட் பண்ணால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பேசணும் அதே மாதிரி ஒரு லெட்ரு ஈமெயில் அனுப்புகிறது செக்கு கையெழுத்து போடுறது இது மாதிரி எந்த ஒரு கம்யூனிகேஷனாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு குரு வந்து ஏழாம் அதிபதி நல்லது தான் செய்வார் இருந்தாலும் பாதகம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் கொடுத்துருவாரு ஸோ கன்னியா ராசி கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது வந்து கம்யூனிகேஷன் கூடிய விஷயம் இந்த திடீர் அதிர்ஷ்டத்தைலாம் கொடுத்துருவாரு அதாவது ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலைமை ஐந்தாம் இடம் தான் லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்றது எக்கனாமிக்கலாக வந்து நல்ல பெரிய வளர்ச்சி தான் உங்களுக்கு எக்கனாமிக்கில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப வளர்ச்சி எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் திடீரென அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தானாக தேடி வரும் ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் ரொம்ப நல்லா இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்